கொஞ்சம் முருகின மாதிரி சுட்டோம்னா டேஸ்ட் கொஞ்சம் கூட நல்லா இருக்குமா. அதுக்குதான் ஒரு ரெண்டு மூணு தடவை இப்படி மாற்றி போட்டு நம்ம மாற்றி போட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி வரும். சைடிஷ் சேர்த்துருப்போம், ஆனால் சைடிஷ் சேர்த்த அது மாதிரி தெரியாது. ஹாய் எல்லாத்துக்கும் Vadamathi Samayal சார்பாக வணக்கம்னா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா pacharisi வச்சு உரட்டின்னு சொல்லலாம், உரட்டின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு சாஃப்டான, ரொம்ப குயிக்காக செய்ய முடியும்னா முடியாது, கொஞ்சம் சூடு, ஒரு கூடி போனால் ஒரு இருபது நிமிஷத்துல இந்த டிஃபன் ரெடி பண்ணலாம். சரியா? அதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு ரொம்ப இன்க்ரீடியன்ட்லாம் தேவைப்படாது. pacharisi மாவு, தேங்காய், தண்ணி, மொத்தமே ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான். உப்பு நம்ம ஆட் பண்ணணும். சரியா? இது மட்டும் இருந்தால் சூப்பராக நம்ம என்ன செய்யலாம், ஒரு டிஃபனும் டின்னரும் ரெடி பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், அதுக்கு பாத்திரத்தை எடுத்து விடுவோம். இப்போ வந்து நம்ம இந்த இந்த கப்புக்கு ஒரு கப்பு மாவு எடுத்தோம்னா ரெண்டு கப்பு தண்ணி சேர்க்கணும். மெஷர்மெண்ட் அதுதான். ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி நம்ம சேர்த்தோம்னா தான் மாவு நல்லா சாஃப்டா இருக்கும், உரட்டியும் சாஃப்டா வரும். ஓகே, அதுக்கு கரெக்டாக ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. இதுக்கு இந்த தண்ணி ஊற்றும் போதே நம்ம உப்பெல்லாம் போட்டுற வேண்டியதுதான். இதுக்கு தேவையான உப்பு, உப்பு வந்து குறவாக தான் போடணும். ஏன்னு கேட்டால் இதுக்கு சைடிஷ்னு எதுவுமே வைக்க வேண்டாம், சீனி வச்சே சாப்பிட்டுடலாம். அதனால உப்பு நிறைய போட வேண்டாம். சரியா? அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணணும். நம்ம எண்ணெய் ஆட் பண்ணணும், கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு தேங்காய். தேங்காய் எதுக்கு போடுவோம்னா அந்த இதுல இருந்து வேகும்போது நமக்கு வந்து ஒரு இனிப்பு சுவை கிடைக்கும்ல, அதுக்காக. இதுக்கு தேங்காய் வந்து மெஷர்மெண்ட் கிடையாது, எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தகுந்து சேர்த்துக்கிட வேண்டியதுதான். இனி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும், மாவு ஆட் பண்ணணும். சரியா? இது ஒரு கப்பு மாவு தான் இருக்குமானா ஒரு கப்பு கூடுதல் இருக்கு, நம்ம கரெக்டாக ஒரு கப்பு நம்ம சேர்த்தா போதும். தண்ணி கொதிச்ச அப்புறம் பார்ப்போமா? தண்ணி நல்லா வெட்டி கொதிச்சுட்டு வெட்டி கொதிச்சாச்சு. இனிமேல் என்ன செய்யணும்னா சிம்ல வச்சுட்டு மாவை போடுவேனா.
நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஃப்ளேமை வேணால் ஆன் இதை ஃபுல்லாக வைக்கலாமே தவிர ஸ்டார்டிங்கில் வைக்கக்கூடாது. ஃபுல்லாக வச்சுருவோம். நான் இனிமேல் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மெஷர்மெண்ட் மட்டும் நம்ம கரெக்டாக எடுத்துட்டோம்னா உரட்டி வந்து அவ்வளோ சாஃப்டாக வரும். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிட்டு போதும். எல்லாம் நீட்டாக மாவும் தண்ணி நல்லா மிக்ஸ் ஆனால் மட்டும் போதும். மிக்ஸ் ஆகி அந்த தண்ணி அப்சர்வ் ஆனோடனே ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து கொஞ்சம் சூடு ஆறின பிறகு ஒரு அரை சூடு இருக்கும்போது எப்படி அதை சாஃப்டாக ரெடி பண்ணுங்கிறத பார்ப்போம்னா பிளேட்டில் மாற்றிடும். நான் வந்து சூடாக இருக்குங்களா, அதுக்காண்டி இப்படி தனித்தனியாக எடுத்து போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம நல்ல ஒரு சாஃப்டான சப்பாத்தி பதத்துக்கு கொண்டு வரணும். சரியா? அதுக்கு என்ன செய்யணும்னா இப்படி தட்டுவோம். கையில் கொஞ்சமாக தண்ணி வச்சு விடணும். வச்சுக்கிட்டு எவ்வளோத்துக்கு அளவு இதை வந்து நம்ம தம் கொடுத்து விரவுவோமோ அவ்வளோத்துக்கு அளவு இந்த உரட்டி வந்து சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். ஓகே, சூடு கொஞ்சம் இருக்கும், லைட் சூடோடையே விரவிடணும். சிலவங்க மாவுல கொதிக்க வெந்நி எல்லாம் ஊற்றி விரவுவாங்க. அப்படி விரவி செய்யதோட இந்த மெத்தடில் செய்தால் உரட்டி காயாம அவ்வளவு டேஸ்டாக வரும். இப்படி நம்ம நல்லா விரவும் போது இந்த ரப்பர் மாதிரி ஆயிரும். நீ நம்ம இடியாப்ப மாவு தான் எடுத்தோம்னா இப்போ இன்னும் இந்த இதுல எல்லாம் ஒட்டி ஒட்டி இருக்குல்ல. இப்போ பாரு, நம்ம இந்த ஷீட்ல வச்சு தானே விரவுவோம், ஒட்டாது. ரெண்டா நம்ம கையிலேயும் அந்த மாவு ஒட்டாத அளவு நம்ம என்ன செய்யணும், விரவ விடணும். இது ஒண்ணுதான் இதுல கொஞ்சம் கஷ்டமான ஒரு மெத்தடு. ஒட்டலை வைக்கியா இப்படி நல்லா விரவிட்டா போதும்.
ஏன் இது ஒன்றாச்சா? இனிமேல் தோசைகள்ல காய வைப்போம். ஓகே, நல்லா இப்படி உருட்டி வச்சுவிடணும். எவ்வளோ பெரிய உருண்டையாக வரணுமோ அதுக்கு தகுந்து நம்ம என்ன செய்திடலாம், தோசைகளை நான் காய வச்சாச்சு. அந்த டைமை நம்ம லைட்டாக இப்படி உருட்டி எடுத்து வச்சுட்டோன்னா ஒரு ரப்பர் பால் மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அதுக்கு தகுந்து உருட்டிக்கிட வேண்டியதான். உருட்டி அதுக்கு தகுந்து நம்ம தட்டணும். அதுதான் பெரிய மேட்ரு. பால் போல் உருட்டி எடுத்தாச்சா? இனிமேல் வந்து என்ன செய்யணும்னா வச்சுருவோம். இந்த ஒரு துணி, இது வந்து நமக்கு ஒரு ரேஷன் கடையில் கிடைச்ச வேட்டி துணி. ஓகே, அதை சூப்பராக நனைச்சி வச்சுருக்கேன். எதுக்குன்னா தட்டதுக்கு. இதாக இருக்கா, ஒட்டாமல் வரும். இல்லைன்னு உண்டுமானா ஒட்டிகிட்டே இருக்கும். அதுக்காக வேண்டி தட்டது மட்டும் நம்ம என்னன்னா ஒரே அளவில் தட்டணும். இதுதான் இதில் உள்ள மேட்ரு. அது மாதிரி கொஞ்சம் கட்டியாக தான் தட்டணுமே தவிர ரொம்ப லேசாக தகடு போல என்ன செய்யக்கூடாது, தட்டக்கூடாது. இது இப்படி எடுத்தோம்னா எப்படி, இதுதான் இதில் உள்ள மெத்தடு. இது யூஸ் பண்ணணும். இல்லைன்னு உண்டுமானா நீங்கள் என்ன செய்யணும்னா இலை யூஸ் பண்ணலாம். இலை பிளாஸ்டிக் பேப்பர்னா பிளாஸ்டிக் பேப்பர்னு சொல்லுவீங்க. இதுனா இதே மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்து நம்ம யூஸ் பண்ணால் போதும். சூப்பராக இப்படி தட்டிட வேண்டியதான். லைட்டாக தண்ணியை மட்டும் லைட்டாக தொடணும். நம்ம பெரிய உருண்டையாக உருட்டினாலும் அது எப்படி வரும் பார்த்தியா? அது இந்த இந்த துணி தெரியாது. இதெல்லாம் தேங்காய் தான், தூளை அப்படி இப்படின்னு நினச்சிட கூடாதுல்ல. தோசைகள் காஞ்சிட்டு நம்ம என்ன செய்யணும்னா தொடச்சிக்கிடுவோம். சரியா? தொடச்சிக்கிட்டு அதான். அப்புறம் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் மீடியத்தில் வச்சு சுடணும்.
சவுண்டு கேக்கா? ரப்பர் மாதிரி சவுண்டு கேக்கா? இதுதான் இதுக்குள்ள பேட்டர்ன். நம்ம வந்து ஏன்னா இப்படி நம்ம ரெடி பண்ணும்போது அது சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் வரும். இந்த இன்னைக்கு சுட்டுட்டு நாளைக்கு நாள் உணராது, ட்ரை ஆகாது. துணி நல்லா ஈரமா இருக்கணும். ஈரமானா புளியாமையெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா புழிஞ்சி துணி எடுத்து வச்சுக்கிடணும். நம்ம விரல் பதிய மாதிரி ஒரு உரட்டி, இதெல்லாம் விரலுக்கெல்லாம் ஒரு எக்ஸசைஸ். இதை இப்படி செய்தா ரெண்டு மூணு தடவை மீடியத்துல தானே வச்சிருக்கோம், மாத்தி போட்டு மாத்தி போட்டு சுட்டு எடுத்துடணும். எண்ணெய் ஒன்றும் இல்லை, நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றிட்டோமா? சரியா? இது நம்ம எண்ணெய் விடாம சுடுவோம்னா எப்படி இருக்கு? கொஞ்சம் முருகின மாதிரி சுட்டோம்னா டேஸ்ட் கொஞ்சம் கூட நல்லா இருக்குமா? அதுக்குதான் ஒரு ரெண்டு மூணு தடவை இப்படி மாற்றி போட்டு நம்ம மாற்றி போட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி வரும். அடுத்தது சுட்டோமா? இதுக்கு சைடிஷ் வந்து சீனி மட்டும் போதும். என்ன செய்யணும்னா சரிக்கா சைடில் கூட வைக்க வேண்டாம். இந்த சூடாக இருக்கும்ல அந்த டைமே என்ன செய்யணும்னா லைட்டாக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணாலே போதும். சைடிஷ் சேர்த்துருப்போம், ஆனால் சைடிஷ் சேர்த்த அது மாதிரி தெரியாது. அப்படி ஒரு தான் இது. ஓகே, இது வந்து சிம்பிளானதுன்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் கை சூடு பொறுக்கக்கூடிய அளவு ஆனபுறம் நல்ல மாவை நம்ம தம் கொடுத்து வரோம்னா சூப்பராக ரெடி பண்ணிடலாம். ஓகே, செய்து பாருங்க. இது வந்து ஹெல்த்தி ஃபுட்டு தான். செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வேணால் நம்ம வடமதி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.